நான் முதல்வன்.
வணக்கம், என்னோட பேர் மோனிகா அமலோற்பவ.
நம்முடைய மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கிறார்.
பெருமக்கள், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், பத்திரிகை துறையினர் அத்துணை பேருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி அமர்கிறேன்.
மாநில அளவில் 20வது இடம் பெற்ற அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய ஏடிஎம் அவர்கள் சிறப்பு செய்கிறார். அடுத்து குடியேற்றம் வருவாய் கோட்ட ஆட்சியர் அவர்களுக்கு உதவி இயக்குனர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து திரு எஸ் திங்கள் செல்வன், திரு முனைவர் ஆ மலர், முதல்வர் முத்துரங்கம் அரசு கலைக்கல்லூரி மேடம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஸ்டடீஸும் பார்க்க முடியுது. இந்த காலேஜ் வந்து நான் முதல்வன்ற ஒரு கோர்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இந்த நான் முதல்வன்ற கோர்ஸ் மூலிமா எங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய நாலேஜ் வந்து கெயின் ஆச்சு. இதில் வந்து நான் ரெண்டு கோர்ஸ் எடுத்தேன், VRVR and வந்து network penetration testing. Offline course, online course ரெண்டு விதமாக எங்களுக்கு கண்டக்ட் பண்ணாங்க. ஆன்லைன் கோர்ஸ் வந்து எங்கள் காலேஜ்லேயே வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி அவங்க எப்படி அந்த வீடியோஸ்லாம் சொல்லி தராங்க, எப்படி க்ரியேட் பண்ணணும்னு சொல்லி தராங்க. சப்போஸ் ஆஃப்லைனில் கோர்சஸ் வந்து பார்க்க முடியல அப்படின்னா வெளியே.
வெளியே அந்த கதவுக்கு பின்னாடி இருக்காங்க பாருங்க. எல்லாரும் உள்ள வாங்க please.
We build image recommendation system.
Really helped us in understanding the concepts which we were doubtful about and in building the right product that was required. Overall, it was a great experience for us to participate in every level, and our appropriate mentorship was provided in each level. So we are very grateful that we participated in this hackathon and we reached.
ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. நான் முதல்வன் அப்படின்ற ஒரு ஸ்கீம் யூபிஎஸ்சி நான் முதல்வனுக்காக. இந்த ஸ்கீம் மூலம் வந்து.
நான் முதல்வன் என்ற திட்டத்தில் 6ஆம் வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவ மாணவியர் நீங்கள் என்ன, உங்களுக்குள்ள திறமைகள் என்ன என்பதை கண்டறிவதற்கு நான் முதல்வன் திட்டம் உதவி செய்கிறது.
அதை போல நீங்கள் 12ஆம் வகுப்பிலே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்னென்ன ஜேஇ படிக்கிறதுக்கா இல்லை இப்படி ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் நம்முடைய நீட் தேர்வு போன்ற அனைத்து என்ட்ரன்ஸுக்கும் நம்முடைய நான் முதல்வன் திட்டம் வீடியோக்கள் வழங்குகிறது. நீட் தேர்வுக்கு இங்கே நம்முடைய மாவட்டத்திலே 3 இடங்களிலே 3 பள்ளிகளிலே கோச்சிங் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கோச்சிங் ஏற்பாடு செய்தோம். ஆக என்ட்ரன்ஸ் தேர்வுகளுக்கும் நம்மை தயார் செய்வதற்கு நான் முதல்வன் திட்டம் வழிவகுக்கிறது. அதை போல இப்பொழுது நீங்கள் என்ன உயர்கல்வி படிக்கலாம் என்பதற்காக இந்த கல்லூரி கனவு இந்த 12ஆம் வகுப்பிலே தேர்ச்சி பெறாத மாணவர்களை மீண்டும் தேர்வு எழுத வைத்து அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பையும் வழங்கி அவர்களையும் உயர்கல்வியில் அடுத்த படிக்கு எடுத்து செல்வதற்கும் நான் முதல்வனாக நம்முடைய தமிழக மாணவர்களை உலக தரம் வாய்ந்த கல்வி பெறக்கூடிய மாணவர்களாக மாற்றி அவர்கள் வாழ்க்கையை மேன்மடைவதற்கு பயன்படுகிற இந்த நான் முதல்வன் திட்டத்தை நாமெல்லாம் பயன்படுத்திக் கொள்வோம். இன்னும் அடுத்த வருடம் நம்முடைய உயர்கல்வி நிலையிலே 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு தேர்விலே நம்முடைய மாவட்டம் இன்னும் மேன்மை பெறும், இன்னும் நல்ல நிலையை நாம் அடைவோம். நாம் அனைவரும் ஒன்றாக உழைத்து அந்த நிலையை கொண்டு வருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த காலத்திலே வள்ளுவர் சொல்லிவிட்டார், ஒருமை கண் தான் பெற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. கல்வி ஒன்றுதான் ஒருவனுக்கு நிரந்தரமான செல்வம் என்று இந்த உலகத்தில் ஒன்று உண்டு என்றால் அது கல்வி மட்டுமே. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வியை தவிர வேற எந்த செல்வமும் நிலையானது அல்ல. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஆக கல்வி ஒன்றுதான் நாம் கடைசி வரை நம் கூட வரக்கூடிய ஒரு செல்வம். அந்த செல்வத்தை நீங்களெல்லாம் முழுமையாக பெற வேண்டும். நீங்களெல்லாம் உயர்கல்வி மேல் நல்ல படித்து நல்ல நிலையை வாழ்க்கையிலே அடைய வேண்டும்.